பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல ஒரு பக்கம் சாண்ட்ரா மற்றும் திவ்யா இடையில சண்டை வந்து பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சண்டை காட்சிகள் நடந்துச்சு, அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து சாண்ட்ரா மற்றும் பார்வதிக்கு இடையே ஒரு சில பேச்சுவார்த்தைகள், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் முழுசா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்வதியும் மற்றும் சாண்ட்ராவும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த டீம் ஜெயிச்சதுல எவனோ ஹெல்ப் பண்ணியிருக்கான் போல இருக்கு, எஃப்ஜே அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை பார்த்துருக்கான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி டவுட் வருதுன்ற மாதிரி பார்வதி சந்தேகப்படுறாங்க. உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு, அவங்க கண்டிப்பா சொல்றதுக்கு விக்ரம் கிட்ட நிறைய சொல்லியிருப்பான், அதெல்லாம் சான்சஸ் are தேர் அப்படின்ற மாதிரி. ஆனா எப்படின்னா டைரக்டா சொல்லியிருக்க மாட்டான், அந்த மாதிரி பண்றதுக்கு சான்சஸ் are இருக்கு அப்படின்ற மாதிரினா ஜென்ரலா சொல்லியிருப்பான்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பார்வதி என்ன பண்றாங்க, டேய் நீங்க ஒரிஜினல் கப்பிள்ஸை பண்றதை விட நாங்க ஏதோ புதுமண தம்பதியர் மாதிரி நாங்க நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கோம்டா மாதிரி பண்ணிருக்கோம்டா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அந்த விஷயங்கள்லாம் அவங்க ஒரு பேசிட்டு இருக்காங்க. உடனே சாண்ட்ரா, ஸோ அது என்னன்னா குறிப்பா இன்னைக்கு 2-3 க்ளூஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்க போல. அதுல பிளாக் பிளாங்கெட், நேற்று நைட்டு பிளாக் பிளாங்கெட் எடுத்தாங்கல்ல, அதுலயுமே அவங்களுக்கு க்ளூ போயிருக்கு. இந்த டோர் மேட்டர்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து க்ளூ போட்டு அதை கரெக்டாக நைட்டு ஹோல்டு பண்ணதா இருக்கட்டும், நைட்டு கரெக்டாக பாதுகாத்ததா இருக்குன்ற மாதிரி பக்காவா இன்ஃபர்மேஷன் போனதால் தான் இப்படி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. ஆனால் அப்படி எதுவுமே போல. பட் இவங்க ஒரு இமேஜினேஷனில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, இந்த ஒற்றன் வேலையை அவன் கண்டிப்பாக பார்த்துருப்பான், பார்த்துருக்க மாட்டான்னு என்னால் சொல்ல முடியாது. இவன் பார்த்துருப்பான், ஒரு 65% கண்டிப்பாக அவன் பார்த்துருப்பான், 35% பார்த்துருக்க மாட்டான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, ஆனா அவன் சொல்லியிருக்கிறான், இல்லைன்னா நம்ம கரெக்டா உழாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டா மேட்ச் ஆகாது, இதெல்லாம் இருக்காது. வினோத்துமே அதான் சொல்றாரு, யாரோ நம்ம டீம்ல இருந்தே நமக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா இப்படிலாம் நடந்திருக்காது, நம்ம டீம்ல இருந்து பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல, துரோகம் பண்ணிட்டாங்கன்னு, அதையுமே சந்தேகப்படுறாங்க. அது ஒரு பாயிண்ட்ல சபரிமலையுமே வந்துருச்சு. ஆனா இது வந்து சம்திங் not right, ஏதோ ஒரு விஷயம் மட்டும் இடிச்சுட்டே இருக்குன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. கண்டிப்பா அவன் லீக் பண்ணியிருப்பான், அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் பார்க்க முடியுது. உடனே பார்வதி, இந்த வாரம் யார் எவிக்டாவா, கனி வெளியே போனா நல்லா தான் இருக்கும், இந்த வாரம் வேற நல்லா பண்ணிட்டாங்க ஒரு சில இடத்துல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, கனி நிறைய இடத்துல நல்லா பண்ணாங்க தான், பட் அவங்க மைக்கு போடாததுக்கு சாரி கேட்கும்போது கூட நிறைய விஷயங்கள் நீங்க சாரி கேட்க வேண்டியது இருக்குன்ற மாதிரி உள்ள ஒன்று வச்சுட்டு பேசுறாங்கன்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு பக்கம் இது பேசிட்டு இருக்க டைம்ல இன்னொரு பக்கம் எஃப்ஜே வேற என்ன காண்டேத்திட்டான், அந்த பாட்டு பாடி இதெல்லாம் இது பண்ணி மோட்டர் ஆஃப் பண்ணாம கத்தி கத்தி என்ன ரொம்ப காண்டாயிட்டான், எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பத்தி பார்வதி பேசுறாங்க. உடனே இங்க நிறைய சண்டெல்லாம் போடுறல, பார்வதி கிட்ட சொல்றாங்க, நிறைய நீ சண்டெல்லாம் போடுறல இதெல்லாம் ஓகே, ஆனா கனி போடுற சண்டெல்லாம் ரொம்ப டவுன் டு the எர்த்தா கீழே புட் டவுன் பண்ற மாதிரி கீழே வந்து தாழ்த்தி பேசுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கனியை சொல்றாங்க. கனி என்னங்க அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, கீழே இருக்கிற மாதிரி அப்படின்றதெல்லாம் கனி அந்த மாதிரி பெருசா கீழே தாழ்த்தி பேசுற மாதிரியோ மத்தவனை கீழே போட்டு அடிக்கிற மாதிரி பெருசா பேசுன மாதிரி எனக்கு தெரியல. பட் இப்படி ஒரு விஷயத்த வந்து சாண்ட்ரா ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க, எனக்கு புரியல அதுல. அதுக்கப்புறம் நீ வந்து ஏன் சண்டை போடுற, பல இடத்துல நீ சண்டை போடுறதுல ஒரு லாஜிக்கே இல்லை, பிக் பாஸ் கூப்பிடும் போதெல்லாம் நீ சண்டவே போடக்கூடாது பாரு, எதுக்கு இப்படிலாம் பேசுற அப்படின்னும் போது, இல்ல ரம்யா வந்து அந்த விஷயத்தை அப்படி பண்ணா என்னத்த பண்றது நானு அப்படின்னு சொல்லும்போது, அது ஓகே, சில டைம் இருக்குல்ல, சுச்சுவேஷன், பிக் பாஸ் பேசும்போது சண்டை போடக்கூடாது, அவர் பேசிட்டு லெட்டர்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்களேன், யாரு வேணான்னா அதை படிக்கும்போது பிக் பாஸ் பேசும்போதெல்லாம் பண்ணா ரொம்ப தப்பா இருக்கும் அப்படின்னும் போது, இல்லடி நான் பொண்ண விஷயத்தை எடுத்துன்னு வந்து அவ வெளியே வந்து சொல்றா, அங்க ஜென்ரலா ஸ்டேஜ் முன்னாடி சொல்லும்போது நம்ம பாயிண்ட்டை லிவிங் ஏரியால அட்ரஸ் பண்ணும்போது எவனும் கேட்கல, ரெஸ்பான்ஸும் பண்ணல. அதே ரம்யா வந்து ஒரு விஷயத்தை எடுத்து அட்ரஸ் பண்ணும்போது கடுப்பாக தானே செய்யும். நம்ம போட்ட ஒர்க்குக்கான இது போகும்போது எனக்கு காண்டாக தான் செய்யும், அதனால தான் நான் அப்படி பண்ணேன்ற மாதிரி அங்கே ரெண்டு விதமான டிஸ்கஷன் போய் முடியுது. அடுத்து வெளியே கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் இருக்குது. யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா திவ்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரஜனு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. இந்த மூணு பேர் டிஸ்கஷன் போது இதுக்கு நடுவில் வியானாவுமே அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஓகே, இதில் குறிப்பாக அந்த பெட்ஷீட்டோட பிளான் யார் போட்டதுன்ற கேள்வி திவ்யா கேட்டாங்க. உடனே நாங்கள் எல்லாரும் தான் போட்டோம், ஒட்டுமொத்த டீமோட பிளான் தான் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்டே வந்து வியானாவும் இவங்களும் சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது சிக்கன் இருந்தால் சாப்பிடு, குழம்பு வாங்கிக்கணும் போது இல்லை நாங்கள் அஃபண்டடாக இருக்கோம், நீங்கள் வந்து நாய்கள் இந்த மாதிரிலாம் பேசுவீங்க, செத்து போங்கன்னு சொல்லுவீங்க, நாங்களாம் இதை சாப்பிடணுமான்ற மாதிரி யாரு வியானா சொல்கிறாங்க. ஸோ அந்த வார்த்தைகளை வியானா ரொம்ப அஃபண்ட் ஆயிட்டாங்களாம், அதனால நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்றது தான். ஏய் இதெல்லாம் எதுக்குப்பா சீரியஸாக எடுக்கிறீங்க, ஃப்ரீயாக விடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஓ இதுவாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலுமே கன்சல் ஆகலை. அடுத்து இன்னொரு விஷயத்த சொல்றாரு, அந்த டாஸ்க்ல பயங்கரமா நடந்துச்சு, இதுல குறிப்பா அமித் மட்டும் போலன்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டு குஞ்சுகளும் எப்படி அரோரா மற்றும் சுபிக்ஷா வந்து நசுங்கி போயிருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி ஆயிருப்பாங்கன்னு பிரஜன் சொன்னோடனே காண்டாயிட்டாங்க சாண்ட்ரா. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப தப்பு, நாங்கெல்லாம் ப்ராடக்ட் தான் பண்ணமே தவிர்த்து உள்ள வந்து இந்த மாதிரி பண்றதோ இது எதுவுமே கிடையாது. அமித் தான் மேல இருந்தாரே தவிர்த்து கமர்தீன் காலில் அடிபட்டுச்சு, அதுல காலில் இருந்து இதெல்லாம் எடுத்து விட்டு நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுல நீங்க வந்து வினோத்லாம் அங்கே கிடையவே கிடையாது, அது முழு தப்பு அமித் மேலதான் இருக்கு, நீங்க மற்றவங்க மேலாம் பழி போடாதீங்க, எல்லாம் ரொம்ப தப்பு, இப்பெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரச்சனை எச்சரிக்கிறாங்க. ஓகே, பிரச்சனை எச்சரிச்ச உடனே இன்னொரு பக்கம் வந்து வாக் அவுட் பண்ணி போயிட்டாங்க வியானா அவர்கள். ஓகே, அடுத்து வினோத்தோட பாயிண்ட் வருது. வினோத் மேன் ஹேண்டில் பண்ணலையா, இதெல்லாம் பண்ணலையா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் ஆகும்போது, ஸோ இதில் மேன் ஹேண்டில் பண்ணது கேம் அப்படி தான் ப்ளே பண்ண முடியும் அப்படிதான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே கேம்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. ஓகே, அது நடந்த உடனே இவங்க கேட்குறாங்க, நீ கேம்னா அப்படி நடக்குதுன்னா உங்கள் டீமில் நிறைய வார்த்தைகள் விட்டாங்களே, நாய்கள் சொன்னாங்களே, அது மட்டும் கரெக்டா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா திவ்யா கிட்ட கேட்டாங்க.
அதுல அவங்க அடிச்சு இடிச்சு ஓடுனது கேம்ல இந்த மாதிரி ஒரு பாகமா தான் நடக்கும். ஆனா நாங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இல்லையே, அது சரியா, அதை வந்து நீங்க அடிதடிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ திவ்யானா அடிச்சதுன்னு சொல்றாங்க, இவங்க அடிதடின்னு சொல்லாதீங்கன்ற ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாங்க. இல்லப்பா நான் டோர் ஓப்பன் பண்ணும்போது நல்லா அடி வாங்கிட்டேன்பா, அவரால் தான் நல்லா அடி வாங்கினப்பா அப்படின்னு. ஏ அது ஆக்சிடென்ட் டி, அடின்ற மாதிரி சொல்லாத, ஆக்சிடென்ட் அடி வாங்கியதுன்னு சொன்னா அது தப்பு, அது வந்து இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு அவரால் இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லு. நீ அடிச்சதுன்னா அவரை பிளேம் பண்ற மாதிரி ஆயிடும். நீ அப்படி வைக்கிறது எனக்கு ஒரு ஃபேக் அக்யூசேஷன் வைக்கிற மாதிரி தெரியுது, அப்பெல்லாம் வைக்காத திவ்யா, அப்பெல்லாம் வைக்காத, ரொம்ப ரொம்ப தப்பு, டோர் இடிச்சதுன்னு வேணா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாக்கா நான் டோர் இடிச்சதுன்னா அது தப்பா கன்வே பண்ணியிருந்தேன், கேம் அப்படிதான் இருக்கும் நான் கூட தான் சொன்னேன், ஏன் இப்படிலாம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, நீங்க போயிட்டு அந்த மெயின் டோர்ல வந்து நீங்க விக்ரமோட சட்டை பிடிச்சிங்களேன், அது ஒரு பாயிண்ட்ல நீங்க டிஃபென்ஸ் போது இதுதான் அதே மாதிரிதான் இது அப்படின்றத சொல்றாங்க, அந்த கணக்குல தான் இது வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, நீ ஆக்டிவிட்டி டோர்ல இழுத்தது அப்படின்றத வேணா சொல்ல முடியும். எப்படி ஆக்டிவிட்டி டோர்ல நான் இழுத்தது அப்படின்றது தான். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அமித் அடிபட்டது ஆட்டோமேட்டிக் அடி, நான் வந்து இழுத்தது வேற இங்க இடிக்கிறது வேற அப்படின்றது நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. சரி இதை கூட விட்டுருங்க. சரி பிக் பாஸ் டாஸ்க்கு பண்ண சொல்ல அப்புறம் பண்ண வேண்டியது தானே, நைட்டெல்லாம் சும்மா தானே இருந்தீங்க, அப்ப நைட்டு வந்து அதெல்லாம் பண்ணியிருக்கலாமே, நைட்டு வந்து நீங்க அட்டாக் பண்ணியிருக்கலாமே, அப்பெல்லாம் ஏன் பண்ணல அப்படின்றதையும் கேட்கறாங்க. உடனே பிரஜன் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஆக்டிவிட்டி ரூம்ல தலையை வச்சு ஒரு பிளான் பண்ணலான்னு போட்டீங்க தானே நீங்க, அது எனக்கு தெரியும்ன்ற மாதிரி பிரஜன் சொல்ல உடனே சாண்ட்ரா டென்ஷன் ஆயிட்டாங்க. அவளுக்கு பெரிய ஒரு லைஃப் இருக்கு, இப்படிலாம் நீங்க யோசிக்க கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு, எது பேசுறதா இருந்தா வார்த்தையை பார்த்து பேசுங்க, அந்த பொண்ணு லைஃப் எங்க இதுக்கும் லைஃபுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி இங்க டிஸ்கஷன் போகுது. ஓகேவா, மாத்தி மாத்தி. ஸோ ஒரு பக்கம் சாண்ட்ரா பேசுறது எல்லாமே கான்ஃபிளிக்டா போகுது. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ராக்கு வந்து இந்த நாய்கள் வார்த்தைகள் விட்டது ரொம்ப தவறு அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா அதுக்கு முன்னாடி பாருவோட ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பாரு வந்து கூட இருந்துகிட்டே நிறைய விஷயங்கள் பாக்குறாங்களோன்ற மாதிரி தோணுது, கூட இருந்தே நல்ல வேலைகளை ஏற்றி ஏற்றி விடுற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது, ஸோ அந்த நிறைய விஷயங்கள் மோசமா போகுதுன்றதை நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. யாரு, திவ்யா. இதை வந்து இல்லையே லிவிங் ஏரியால அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி பிக் பாஸை மதிக்க மாட்டேங்கிறாங்க, சொல்றதையும் கேட்க மாட்டாங்க பார்வதி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு போறாங்களா என்னும் போது உடனே இவங்க, நீயும் கமருதீன் கூட தான் சண்டை போட்ட, அப்ப பிக் பாஸ் அப்பதான் நீயும் சண்டை போட்டேன்னு. அக்கா அது பிக் பாஸ் கூப்பிட்டப்ப நான் சண்டை போடல, அதுக்கு முன்னாடி நடந்தது, இவங்க பிக் பாஸ் கூப்பிட்டப்பயே சண்டை போட்டாங்க, அது என்னன்ற மாதிரி கேட்கறாங்க. ஏ அது அவளுடைய கேம் டி, நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னும் போது, இல்ல அவ கூட சேர்ந்துக்கிட்டே நிறைய வேலை பார்க்கறா, நிறைய விஷயங்கள் இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது, நிறைய பேரு சாதாரண நிறைய பிரச்சனைகள் சாதாரணமா சமாதானம் ஆகுது, ஆனா இவ இருக்கிறது அந்த மாதிரி ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க டென்ஷன் ஆயிட்டு, நாய் இந்த மாதிரி பேசுனதெல்லாம் உனக்கு சரியா தோணுதா, அது மட்டும் உனக்கு கரெக்டா தோணுதான்னு கேட்கும்போது, இதே பாரு நாய் எருமை இந்த மாதிரி சொன்னது இல்லையா அப்படின்ற மாதிரி வரும்போதே கடுப்பாயிட்டாங்க. ஓ இப்ப தப்புன்னு சொல்றியா திவ்யா, தப்புன்னு சொல்றியா திவ்யா அப்படின்னு. நான் தப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி பாதிலே கான்வர்சேஷன் கட் ஆனோடனே திவ்யா ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்களே அந்த ரியாக்ட் பண்ணிட்டாங்க. கடைசியில சாண்ட்ராவும் ரியாக்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் இந்த வீட்டில் எல்லாரும் உன்னை சொல்றது கரெக்ட் தான், அப்படிதான் நீ நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி நீ ட்விஸ்ட் பண்ணி விடுவ அதான் பண்றேன்ற மாதிரி சொன்னோடனே நான் ட்விஸ்ட் பண்ணி விடுறேன்னா சரி ஓகேக்கா உங்களுக்கு ஒரு நியாயம், உங்க நியாயம் வச்சுங்க, நான் தான் ட்விஸ்ட் பண்ணி விடுறேன், நான் தான் தப்பு, நான் தான் தப்புன்ற மாதிரி சொல்லிட்டு சாண்ட்ராங்க இவங்களுக்கு முட்டிக்கிட்டு திவ்யா வாக் அவுட் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்துட்டா. அதுக்கப்புறம் பிரஜன் கிட்டையும் பேச மாட்டாங்க. இப்போ திவ்யா கூடயும் பேச முடியாம ஒரு சுச்சுவேஷன்ல சாண்ட்ரா அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.